ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய அதித்ய குருஜயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மத ஜெயிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கோவில் கட்டும் பாக்கியம் தர்ம காரியம் செய்வது இது யாருக்கு இந்த சிந்தனை ஏற்படும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொலியை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி எனது அஷ்டோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்பில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு பாருங்க பார்த்து பயன்பெறுங்கள் தெய்வ ரடாச்சம் அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய நுணுக்கமான பதிவுகள் வருது புதிய வரலாறு அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய பதிவுகள் வருது அதே மாதிரி அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற ஜனரஞ்சகமான பன்முக சிந்தனை கொண்ட சமூக சிந்தனை கொண்ட அந்த சேனல்லையும் என்னுடைய பதிவுகள் விரைவில் வர இருக்கிறது அனைத்துமே கல்வி வேலைவாய்ப்பு செய்தொழில் திருமணம் இரண்டாம் திருமணம் வெளிநாடு பயணம் போன்ற முக்கியமான அம்சங்களை கிரக பாவக சுபத்தன்மை அசுபத்தன்மை சூழ்ச்சி இந்த அடிப்படையில இந்த கொள்கையின் அடிப்படையில தெளிவாக விளக்கி இருக்கிறேன் பாருங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோ உங்கள் பார்வைக்கு வரும் செயல் செய்திகளானால் நீங்க மட்டுமல்ல உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே பார்த்து பயனடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஜோதிடத்துடைய உண்மையான அமைப்பை தான் நான் வந்து விலகிக்கிட்டு வர்றேன் இந்த சர்ப்போ கால சர்ப்ப தோசம் நட்சத்திர தோஷங்கள் அதெல்லாம் எதுலையுமே உண்மை இல்லை பத்து பொருத்தம் தவறான விஷயம் இப்ப ஜோதிடத்தினுடைய உண்மையான ஒரு அமைப்பை எனது அருமையாசா அவர்கள் குருஜியை அவர்கள் வந்து விலக்கிட்டு வர்றாங்க அதன் அடிப்படையில் தான் நானும் பலன் சொல்கிறேன் தனிப்பட்டவர்களை ஜாதகப்பட வேண்டினால் இந்த தேர்தல் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க கிரக விளக்கத்தோடு தெளிவாக பயன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளி மாநிலத்தில் உள்ள நண்பர்கள் வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் என்கிட்ட பார்க்குறவங்களுக்கு அது தெரியும் கிரக விளக்கத்தோடு தான் பதில் சொல்கிறேன் குடும்ப ஜாதங்களை பார்ப்பது வெகு சிறப்பான விஷயம் ஒரு விஷயத்தை துல்லியமாக நம்ம அதே மாதிரி திருமண பொருத்த மட்டுமில்லை அதனுடைய தரத்தையுமே சொல்கிறேன் எதுவுமே ஒரு சிறப்பான முறை முறையில் நான் வந்து ஜோதிட படங்கள் கூறி வருகிறத எல்லாருக்குமே தெரியும் இப்ப பதிவுக்கு போவோம் கோவில் கட்டும் பாக்கியம் யாருக்கு அதே மாதிரி தரும சிந்தனை இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் யாருக்குங்க ஏற்படும் அப்படிங்கிறத பாக்கணுங்க முதல்ல ஜாதகெல்லாம் ஜாதகர் ஆளாக இருக்கணும் எதுக்குமே சரியா அதுக்கு பிறகு தசாபத்திகள் நல்லபடியா வரணும் அது அப்பத்தான் எண்ணங்கள் வந்து செயல்படும் முதல்ல அவருக்கு ஆன்மீக எண்ணம் வரணும் கோவில் கட்டும் பாக்கியம்னா ஆன்மீக எண்ணம் அவருக்கு முதல்ல இருக்கணும் எல்லா விஷயமே ஒரு வார்த்தையில ஜோதிட பதிலில்லை குரு சனி கேது தான் ஆன்மீக கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒன்று பார்த்துக்கணும் லக்கணத்தோட தொடர்புகளாம் ராசியோட தொடர்பு வரலாம் இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் வரும் மறுபடியும் அது சம்பந்தமான தசாபுத்திகள் வரணும் ஆன்மீக எண்ணங்கள் இருக்கணும் அப்ப கோ ஆன்மீக எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் அதுல கோவில் கட்டுற பாக்கியம் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி சிந்தனை அது வந்து பூர்வ புண்ணியம் தெய்வ அருள் சரியா ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானம் அதுவும் தெய்வ அருள் அப்ப அஞ்சு ஒன்பதுங்கிறத மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அந்த பாவகங்கள் அந்த கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு வரணுங்க இவ்வளவுதாங்க விஷயம் அப்ப அஞ்சாம் அதிபதி ஒன்பதுல இருக்கலாம் ஒன்பதாம் அதிபதி அஞ்சுல இருக்கலாம் இப்படி இருந்துச்சுன்னா தான் அவர் ஆன்மீக சிந்தனைகளுடைய குறுசலிக்கிறது தொடர்பில் இருந்து அவருடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருக்கலாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்கலாம் எப்படியோ ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பா அவர் ஒரு ஆலயம் கட்டுவார் அவர் ஜாதகத்துல வலுவுக்கு தகுந்த தனிச்சையா கட்டுவாரு தனிச்சையா கட்டுவாரு அல்லது பல நிதி வசூல் பண்ணி செய்வாரு அல்லது ஒரு சிறு பங்காவது செய்வாரு அந்த வசூல் பண்ண போகக்கூடிய கமிட்டியில ஒருத்தர் தொடர்பாக வேற உறுப்பினர் அவருக்கும் அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் இது வந்து கிரக சுபத்துவ பாவத்துவ அளவீடுகள் அதோட அளவீடுகளை பொறுத்து இருக்குங்க குருவுடைய நல்ல பலம் சனியுடைய நல்ல பலம் கேது நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது அவர் ஆன்மீக சிந்தனை தூக்கலா இருக்கக்கூடியவராக இருப்பாரு கோவில் பூசாரியா அல்லது ஒரு அரங்காவலரா அல்லது சாதாரண வீட்டிலேயே இல்லறத்துல உள்ள ஆன்மீகவாதியாங்கிறது அது உங்க ஜாதகத்தை பொறுத்து கோவில் தனிச்சையா கட்டக்கூடியவராக இருந்தாருன்னா வந்து மிகுந்த செல்வ அமைப்பு அந்த ஜாதகத்துல இருக்கணும் வருமானம் இருக்கணும்ல அப்ப அவருக்கு வருமான குறைவு இருக்கு ஆனா ஆன்மீக சிந்தனை இருக்கு கோவில் கட்டும் பாக்கியம் இருக்குன்னா எல்லாத்துக்கும் வசூல் பணி செய்வாருங்க இவ்வளவுதான் விஷயங்கள் ஆக கோவில் பணி செய்வதற்கு ஆன்மீக அமைப்பாக அவர் வந்து அவருடைய லக்கணத்துல குரு சனிக்கிறது தொடர்பு கொள்ளணும் ராசியோட தொடர்புடலாம் ராசி இலக்கணம் நம்மளை குறிக்கும் இல்ல குறிக்கணும் குறிக்கும் அதே மாதிரி அவர் ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தொடர்பு இருப்பாங்க இதை வந்து ஒரு உதா ஒரு கற்பனையான ஜாதகம் வானியல் விதிப்படி போட்டப்பட்ட ஜாதகம் இதை விளக்குறேன் விருச்சியலக்கணவே ரெண்டு அஞ்சு கூடையவர் குரு பகவான் வந்து குடும்பத்துக்கும் பேசுற பேச்சுக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் குழந்தைகளுக்கும் பொறுப்பேற்பார் இங்க வந்து ஆன்மீகத்தை எடுக்கணும் ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் அதிபதி விருச்சி இலக்கணத்துக்கு இப்ப அங்க பாருங்க ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி நான் சொன்னது மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க லக்னாதிபதி அங்க இருக்கு அப்ப இவர் வந்து கோயில் கட்டுற எண்ணங்கள் இவருக்கு இருக்கும் குரு பார்வையும் இருக்கு பாருங்க சூரியனும் இருக்குது அப்ப சொந்த பூர்வீகத்திலேயே இவர் கோயில் கட்டக்கூடிய எண்ணங்களும் இப்படி இருக்கும் இவருக்கு இந்த அமைப்புங்க இப்ப சிம்ம வீட்லயும் சுக்கரன் இருக்காரு இப்ப கிரக சுபத்துவ பாவத்துவம் தான் ஒன்பதாம் அதிபதி அஞ்சல் இருக்காரு கேது எப்படி இவருக்கு ஆன்மீக தொடர்பு வருது லக்கணாதிபதியை வந்து குரு பார்க்கிறாரு குருவை சனி குரு வந்து சனியை பார்க்கிறாரு சனியோட வீட்டுல கேது இதுதான் தொடர்பு கேதுகளும் குரு பார்க்கிறாரு ஆன்மீக தொடர்பும் இருக்கு கோவில் கற்ற அமைப்பும் இருக்கு இன்னொரு ஜாதகம் பாருங்க தனுசு லக்கணம் குரு லக்கணத்தாவுக்கு பல பலமான ஆளு ஆன்மீக சிந்தனையான ஆளு ஆன்மீக ராசி வேற எது கேது வேற இருக்காரு குரு கேது இருக்காரா குரு வீட்டில் சனி இதுதான் தொடர்பு ஆன்மீக சிந்தனை இவருக்கு இருக்கும் சரி கோவில் கட்டுற பாக்கியம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சூரியன் லக்காத்துக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் அப்ப சூரியனும் செவ்வாய் இங்க கூடி குறு பார்வையில் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில ஒன்பது குடையவர் ஐந்து குடு இதுல வந்து ஒன்பது குடையவரும் ஐந்து குடையவரும் அஞ்சுல இருக்காங்க இது ஒரு சேர்க்கை தான் அப்ப குறு பார்வை இருக்கு இவரும் கோவில் கட்டக்கூடிய அமைப்பாக இருக்கும் இவருடைய ராசி தசாபத்திகள் இருக்கு நான் வரல தசாபதி நல்லா இருந்துச்சுன்னா தன்னிச்சையை கட்டுவாரு இல்லைன்னா எல்லாத்துக்கும் வசூல் பண்ணி செய்வாரு அட்லீஸ்ட் ஒரு வசூல் போடுற கமிட்டியை கூட இருப்பாரு அப்படிங்கிறத சொல்லு இதுல தெளிவாக சொல்லியிருக்கேங்க அதே மாதிரி பலவிதமான வீடியோக்களினுடைய என்னுடைய சேனல்ல வரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க பார்க்கலாம் உங்க தாரத்தில் உள்ள பலன்களை கேட்டறிந்து கொள்ளுங்கள் அதற்கு இந்த திரை வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள் இப்ப பெரும்பாலுமே சில பேர் கட்டணம் இல்லாமல் கேட்கிறாங்க அந்த அமைப்பு கிடையாதுங்க கட்டணத்தோடு தான் நான் பதில் சொல்றேன் அப்படிங்கறதையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேங்க அடுத்த பயனுள்ள வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்